டான் கெசட் அவருடைய மனைவி ஜாய்ஸ் அவங்க மேற்கிந்திய தீவுகளில் ஊழியம் செய்ய போகும்போது பட்ட உபத்திரவத்தை குறித்து அவர் எழுதியிருக்கிறார். அன்டிகுவா அப்படிங்கிற தீவில் அவங்க சுவிசேஷம் சொல்கிறதுக்காக போயிருக்காங்க. டான் கெசட் அப்போவுமே ரேடியோ நிகழ்ச்சி நடத்துவார். ஸோ அந்த ரேடியோ நிகழ்ச்சிகள் அந்த தீவுகள்லாம் போனதுனால அங்கே அழைப்பு வந்து அவர் அங்கே சுவிசேஷம் சொல்கிறதுக்காக தன் மனைவியோடு போயிருந்த போது அவர் சொல்கிறார், இதெல்லாம் மர்ம நாவலில் எழுதின மாதிரி இருக்குது அந்த ஊரே. என்ன அந்த தீவுகள் அப்படி, மக்கள் வாழ்க்கையெல்லாம் அப்படி இருக்குது. ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தோம், ஒரு சின்ன மெழுத்திரி தான் கொடுத்தான். அந்த மெழுத்திரி வெளிச்சத்தில் தூங்கியிருக்கிறோம். மேலே சரியான கூரை இல்லை. ராத்திரி திடீர்னு ஜுரம் வந்துடுச்சு, பயங்கரமான காய்ச்சல். கொஞ்ச நேரத்தில் மூக்கில் இருந்து தண்ணி மாதிரி வருதுன்னு தொடச்சி பார்த்தா ரத்தம். மூக்கில் இருந்து ரத்தமாக ஒழுகுது. காய்ச்சல், எழுந்திருக்க முடியல. கூட்டம் நடத்தணும், எப்படி கூட்டம் நடத்துன்னு தெரியல. காய்ச்சல் அவரை விட்டு நீங்க மாட்டேங்க, மூக்கில் இருந்து வர்ற ரத்தம் நிற்க மாட்டேங்க. அந்த ஹோட்டல் மேனேஜர், அது ஒரு பொண்ணு, அந்த அம்மா பார்த்துச்சான், இவன் செத்து போயிடுவான், இவன் இந்த ஹோட்டலில் வைக்கக்கூடாது, அம்மா தாயே நல்லா இருப்ப, உன் புருஷன் அங்கேருந்து வேற எங்கேயாவது கொண்டு போயிரு. புருஷனை வேற லாட்ஜிக்கு அவங்க மாற்றுறாங்க. என்ன செய்யனே தெரில. அவங்களால எவ்வளோ ஜெபம் பண்ணி முடியல. ஏற்கனவே ஒரு பய உணர்வோடு தான் அந்த தீவுக்கு போயிருக்கிறாங்க. இப்போ இது மோசமான உடல் சூழ்நிலை ஆயிடுச்சு. அவங்கள கூப்பிட்டு இருந்த அந்த மிஷினரி அவங்க தொடர்பு கொள்றதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணுறாங்க. கடைசியில் தான் தெரியுது அந்த மிஷினரி அங்கே இல்லை, அவர் அமெரிக்கா போயிட்டார். யாருமே இல்லை, அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கும் ஆள் இல்லை. வியாதி, அத்தனை கூட்டங்களையும் கேன்சல் பண்ணிட்டு மிகுந்த வேதனையோட கனடா திரும்பிட்டாங்க. கனடா வந்ததுக்கப்புறமும் பல மாதங்கள் ரெண்டு பேருக்கும் வயிற்று பிரச்சனை, அந்த உடல் நல குறைவு சரியாகலை பல மாதங்கள். எப்படியோ அப்புறம் சரியாகி அடுத்த வருஷம் ஆயிட்டு. அடுத்த வருஷமும் அதே தீவுல இருந்து, ஐயா எங்கள் தீவில் வந்து ஊழியம் செய்யுங்க, போன வருஷம்தான் செய்யலைன்னு அழைப்பார். இப்போ டான் கெசட்டுக்கு எப்படி இருக்குன்னு யோசிங்க. போன வருஷம் போயிட்டு வந்த பட்டப்பாடு இன்னும் தீர்ந்த பாடு இல்லை. இப்போவும் அங்கே போய் இயேசுவை பற்றி சொல்லவா? இவருக்கு ஒரே பயம், வேண்டாம் வேண்டாம். இருபத்தொம்போது சபைகள் சேர்ந்து அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. ஐயா உங்களுடைய நிகழ்ச்சிகளை ரேடியோவில் கேட்குறோம், ஆசீர்வாதமாக இருக்குது, நீங்கள் வந்து நேரில் எங்களுக்கு ஊழியம் செய்யுங்க. இவருக்கு அந்த தீவுக்கு போகிறத நினச்சாலே மறுபடியும் வயிறு வலிக்கு.
அப்பந்தான் அவர் அடையாளம் கண்டாராம், இந்த பிரச்சனை இதுக்கு பின்னாடி பிசாசு இருக்குது, இந்த உபத்திரவத்துக்கு பின்னாடி அவங்க செஞ்ச காரியம் வேத வசனங்களை அறிக்கை செய்தது. திரும்ப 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 தைரியத்துக்கான வேத வசனங்களை. ஏன்னா இயேசு அப்படிதான் சொல்லியிருக்கிறார். அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, பயத்துக்கு என் உள்ளத்தில் பங்கில்லை. சொல்லுங்க, திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க கணவன் மனைவி, பயத்துக்கு என் உள்ளத்தில் மீண்டும் மீண்டும் நான் பயப்பட மாட்டேன், கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார். பயத்துக்கு விரோதமான வாக்குத்தத்தங்களை சொல்லி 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 அந்த பயமே அவங்கள விட்டு போய் ஆன்டிகுவா தீவுக்கு அவங்க ஊழியத்துக்கு போகிறாங்க. அவர் சொல்கிறாரு, ஒரு லட்சம் பேர் இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. பத்து தீவுகளில் அதுக்கப்புறம் ஊழியம் செய்வதற்கான வாசல்கள் திறக்கப்பட்டது. பல ஆயிரக்கணக்கான ஒரு கர்த்தரிடத்தில் வருவதற்கு எங்களுக்கு அது பிரயோஜனமாக இருந்தது. கர்த்தருடைய பிள்ளைகள் ஊழியத்துக்காக கிறிஸ்துவுக்காக பாட அனுபவிக்க பயப்படக்கூடாது. ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா.